இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்னை புழல் சிறைக்கு அருகில் ஒரு பாரை திறந்து வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர் எதற்காக ஒரு குடிக்கின்ற பழக்கத்தை உருவாக்குகின்ற ஒரு குடிப்பகத்தை, ஒரு பாரை திறந்து வைக்கிறார் என்ற கேள்வியை நாம் கேட்பதற்கு முன்பே திருமாவளவன் கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களே இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். வி.கே. சசிகலாவின் உறவினர் பாஸ்கரன் என்பவர், அவருக்கு சொந்தமான ஒரு கிளப், அங்கே நீச்சல் குளம் இருக்கிறது, அங்கே பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கின்றது, அதே நேரத்தில் அங்கே குடிப்பதற்காக ஒரு பார் வசதியும் இருக்கிறது. அந்த கிளப்பை திருமாவளவன் 2 நாட்களுக்கு முன்பு திறந்து வைத்திருக்கிறார். எந்த திருமாவளவன் திறந்து வைத்திருக்கிறார்? நீச்சல் குளத்தை திறந்து வைத்திருந்தால் பரவாயில்லை, மணமகிழ் மன்றத்தை திறந்து வைத்திருந்தால் பரவாயில்லை, பொழுதுபோக்குக்காக விளையாட்டு அரங்கங்கள் இருக்கின்ற இடத்தை திறந்து வைத்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அங்கே பார் வசதியும் இருக்கிறது, குடிப்பதற்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கிளப்பை திருமாவளவன் திறந்து வைக்கிறார். அதுவும் யாருக்கு சொந்தமானது? வி.கே. சசிகலாவின் உறவினரான பாஸ்கரன் என்பவருக்கு சொந்தமானது. அந்த கிளப்பை திருமாவளவன் திறந்து வைத்ததை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களே கேள்வி எழுப்புகிறார்கள். திருமாவளவன் அந்த பாரை திறந்து வைப்பதற்கு வருவதற்கு முன் எங்களிடம் எந்த தகவலையும் கூறவில்லை. அவர் வருகின்ற தகவலை சொல்லியிருந்தால் நாங்கள் அவரை வேண்டாம் என்று தடுத்திருப்போம். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு பலர் விலகி விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனாவிற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருக்கின்ற முக்கிய பிரமுகர்களான வன்னியரசு மற்றும் ரவிக்குமார் போன்றவர்களுக்கும் கோஷ்டி தகராறு இருக்கிறது. ஏற்கனவே கூட்டணி கட்சியோடு முட்டல் மோதல் இருக்கிறது. கூட்டணி கட்சியோடு மோதுகின்ற வேலையை ஆதவ் அர்ஜுனா ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. சமீபத்தில் தான் கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் திமுக பிரதிநிதிகளை அழைத்து வந்து அந்த மாநாட்டை நடத்தினார் என்பது இன்னொரு தனி கதை. சாராயம் விற்பவர்களை வைத்துக் கொண்டே சாராய ஒழிப்பு மாநாடு நடத்துகின்ற அந்த அற்புதமான காரியத்தை அல்லது அந்த மோசமான காரியத்தை திருமாவளவன் மட்டும்தான் செய்ய முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கள்ளக்குறிச்சி மாநாடே விமர்சனத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமாவளவன் குடிப்பகத்துடன் இணைந்த பார் வசதியோடு இணைந்த ஒரு கிளப்பை எப்படி திறந்து வைக்கலாம் என்று அவருடைய கட்சியை சார்ந்தவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட திருமாவளவன் அந்த பாரை திறந்து வைத்ததை வைத்து கிணறு வெட்ட திருமாவளவனுக்கு ஒரு பூதம் கிளம்பி இருக்கிறது. இதுவரை திருமாவளவன் நாடக காதல் கும்பலுக்கு மட்டும்தான் தலைவர் என்ற விமர்சனத்தை பலர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாடக அரசியலுக்கே திருமாவளவன் தான் தலைமை என்ற அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது, இன்னொரு பக்கம் பார்களை திறந்து வைப்பது. ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துபவர், மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி நாங்கள் மதுவுக்கு எதிரானவர்கள் என்று மக்கள் மத்தியிலே ஒரு பிம்பத்தை தோற்றுவிக்க நினைத்தவர், ஒரு கிளப்பை திறந்து வைக்கின்ற பொழுது அந்த கிளப்பில் என்னென்ன இருக்கிறது, எதற்காக அந்த கிளப்பை திறந்து வைக்க வேண்டும் என்ற எந்த விவரமும் இல்லாமல் போய் திருமாவளவன் அந்த கிளப்பை திறந்து வைத்தாரா, அல்லது அங்கே பார் வசதி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டே சசிகலாவின் உறவினரை திருப்தி செய்ய வேண்டும் என்பதற்காக திறந்து வைத்தாரா, அல்லது திருமாவளவனை திருப்தி செய்கின்ற வகையில் சசிகலாவின் உறவினர் திருமாவளவனை செமையாக கவனித்தாரா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. ஆக மொத்தத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவனை பொறுத்தவரை படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமா கோயில், அவ்வளவுதான். இவர்கள் கற்பை பற்றி போதிப்பார்கள், ஆனால் கற்புக்கு விரோதமான செயலிலேயே ஈடுபடுவார்கள். இவர்கள் எப்படி என்று கேட்டால், கொலை தொழில் செய்பவன் ஜீவகாருண்யம் பேசுவதை போல இவர்கள் மது ஒழிப்பை பற்றி பேசிவிட்டு பார்களையே திறந்து வைக்கின்ற மிகச்சிறந்த புரட்சியாளர்கள் என்று சொல்வதை விட மிக மிக மோசமான புரட்சியாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற புரட்டாளர்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.